ஸ்ரீமத் பகவத்கீதை இதுல மூன்றாவது அத்தியாயம். இதில் அர்ஜுனன் சொல்கிறார், ஜனார்த்தனா, கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்று உங்களால் கருதப்பட்டால் கேசவா, பின்னர் என்னை பயங்கரமான கர்மத்தில் ஏன் ஈடுபடுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார். இதில் கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்று இதற்கு முன் பகவான் எங்கே கூறியிருக்கிறார்? அப்படி கூறியிராவிட்டால் அர்ஜுனன் கேள்விக்கு அடிப்படை என்ன? பகவான் அப்படி கூறவே இல்லையாம். துரோணாச்சாரியார் அவரவம் கர்ம புத்தி யோகத்தில் இருந்து என்ற பகவானது சொற்களின் மர்மத்தையும் தத்துவத்தையும் அர்ஜுனன் தவறாக புரிந்து கொண்டு விட்டார். ஞானத்தையே புத்தி யோகம் என்றும் அந்த ஞான யோகத்தை காட்டிலும் கர்மம் மிகவும் இழிவானது என்றும் பகவான் சொல்வதாக நினைக்கிறார். உண்மையில் அங்கு இடம்பெறும் புத்தி யோகம் என்ற சொல்லுக்கு ஞானம் என்பது பொருள் அன்று. சம புத்தியுடன் கூடிய கர்ம யோகத்தை சொல்கிறார். பயன் கருதி செய்யப்படும் கர்மத்தையே அங்கே கர்மம் என்ற சொல் குறிக்கிறது. கிருபணா பலசேதவ, பயனில் கருதியுள்ளவர் இறங்கத்தக்கவர் என்று பொருள். இதற்கு கிருபணா பல சேத்தவ என்றும் அதே ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. பயன் கருதி செய்யப்படும் கர்மங்கள் இழிவானவை. ஆகவே அர்ஜுனன் அந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளாததால் மேலே சொன்னவாறு கேள்வி கேட்க நேர்ந்தது. அடுத்ததாக புத்தி தான் சிறந்தது என்று அர்ஜுனன் கூறும் இடத்திலும் புத்தி என்ற சொல்லுக்கு சம புத்தி என்ற கர்மயோகம் என்று ஏன் பொருள் கொள்ளக்கூடாது? இதற்கு பதில், இது அர்ஜுனனுடைய கேள்வி. அவர் பகவானுடைய சொற்களின் உண்மையான தாத்பரியத்தை அறியவில்லை. புத்தி என்றால் ஞானம் என்று தவறாக புரிந்து கொண்டால்தான் மேலே சொன்னவாறு கேள்வி கேட்கிறார். அர்ஜுனன் கேள்வி கேட்கும் போது புத்தி என்ற சொல்லுக்கு சம புத்தி ஆகிற கர்மயோகம் என்று புரிந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த கேள்வியே இயலாது. அர்ஜுனன் புத்தி என்றால் ஞானம் என்று நினைத்ததால்தான் அர்ஜுனனது கருத்துப்படி இங்கு புத்தி என்ற சொல்லுக்கு ஞானம் என்று பொருள் கூறப்பட்டது. அடுத்த கேள்வி, என்னை ஏன் பயங்கரமான கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்ற கேள்விக்கு என்ன கருத்து தெரியுமா? அர்ஜுனன் பகவானுடைய அபிப்பிராயத்தை சரிவர புரிந்து கொள்ளாமல் எந்த கர்மத்தை தாழ்ந்தது என்று பகவானே சொன்னாரோ அதே கர்மத்தில் தஸ்மாத் யுத் யுஷ்வ பாரத என்றும் கர்மண்யே வாதி காரஸ்தே என்றும் யோகஸ்த குரு கர்மாணி என்றும் கட்டளையிட்டு என்னை ஏன் கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்று நினைக்கிறார். ஆகவே அர்ஜுனன் பகவானிடம் இந்த பயங்கரமான யுத்தத்தில் ஏன் என்னை ஈடுபடுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார். அடுத்து இங்க பகவானை ஐநார்த்தன என்றும் கேசவ என்றும் அழைப்பதற்கு தனிப்பட்ட கருத்து உண்டா? இதற்கு பதில் தம்முடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்று அனைவராலும் வேண்டப்படுகிறவர் ஜனார்த்தனன், அதாவது ஒரே வடிவமோ அவரே கேசவர் ஆகிறார். இம்மூவரும் யாவருடைய வா வபு, அதாவது ஒரே வடிவமோ அவரே கேசவர் ஆகிறார். பகவானை இப்பெயர்களினால் அழைக்கும் அர்ஜுனன், நான் உங்களை சரணடைந்து விட்டேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவியுங்கள். இதை முன்னமே வேண்டிக் கொண்டு விட்டேன், மறுபடியும் வேண்டுகிறேன். ஏனெனில் நீங்கள் சாஷாத் பரமேஸ்வரன். நீங்கள் சாஷாத் பரமேஸ்வரன். இப்படி வேண்டி சரணாகதி அடைந்த ஒருவனுக்கு உங்களுடைய தீர்மானமான கருத்தை கூறி அருள் புரிய வேண்டும் என்று குறிப்பிட விரும்புகிறார். அர்ஜுனன் மூன்றாவது அத்தியாயத்தில் எதனால் எனக்கு மேன்மை ஏற்படுமோ அந்த ஓர் உபாயத்தை நிச்சயமாக தீர்மானித்து கூறுங்கள் என்று அர்ஜுனன் கேட்பதற்கு என்ன கருத்து தெரியுமா? இதற்கு பதில், நீங்கள் இதுவரை சொன்ன உபதேசங்கள் குழப்புவன போல தோன்றியதால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. என்னை யுத்தம் செய்ய தூண்டுகிறீர்களா அல்லது எல்லா செயல்களையும் விட்டுவிட சொல்கிறீர்களா? யுத்தம்தான் செய்ய வேண்டும் என்பீர்களானால் எவ்விதம் செய்ய வேண்டும்? செயல்களை விட்டுவிட வேண்டும் என்பீர்களானால் எவ்விதம் செய்ய வேண்டும்? செயல்களை விட்டுவிட வேண்டும் என்பீர்களானால் அவற்றை விடுத்த பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆகவே நீங்கள் இவற்றை நன்றாக ஆலோசித்து நான் இன்னதுதான் செய்ய வேண்டும் என்று ஒரு சாதனத்தை குறிப்பிட்டு சொல்லுங்கள். அதை ஏற்று நான் மேன்மை அடைய வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்கிறார். அடுத்ததாக இங்கு ஸ்ரேய என்ற சொல்லுக்கு மேன்மை என்ற பொருள் கூறுவதன் கருத்து என்ன தெரியுமா? ஸ்ரேயஸை அடைவது என்றால் இவ்வுலகிலோ பரலோகத்திலோ அடையக்கூடிய போகங்களை அடைவது என்று அர்ஜுனன் நினைக்கவில்லை. எதிர்ப்பே அற்ற ராஜ்யமோ தேவர்களுக்கும் அதிபதி ஆகும் போரோ என் துயரத்தை தீர்க்காது என்று அர்ஜுனன் கூறிவிட்டார். ஆகவே மேன்மை என்ற சொல்லாலே இந்த சோக மோகங்களை அறவே அகற்றி நிலையான சாந்தியை அளித்து நித்திய ஆனந்தத்தை தரும் பரம்பொருள்களை அடைவது என்பதைத்தான் சொல்கிறார். ஆகவே ஸ்ரேய என்ற சொல்லுக்கு மேன்மை என்று பொருள் கூறப்பட்டது. இவ்விதம் அர்ஜுனன் கேட்டவுடன் முதலில் அவருடைய கேள்விக்கு விடையளிக்கும் முறையில், என்னுடைய சொற்களில் குழப்பமில்லை, இவை மிகவும் தெளிவானவை, ஒவ்வொரு விஷயமும் தனித்தனியாக விளக்கப்பட்டுள்ளன என்று சொல்லி அர்ஜுனன் செய்ய வேண்டிய தீர்மானமான கடமையாக பக்தியை பிரதானமாக கொண்ட கர்மயோகத்தை பகவான் விளக்குகிறார்.
அடுத்து ஸ்ரீ பகவான் கூறுகிறார், பாவமற்றவனே இவ்வுலகில் என்னால் இரு வகைகள் கொண்ட நிஷ்டை முன்பே கூறப்பட்டது. இவற்றில் சாங்கிய யோகங்களுக்கு நிஷ்டை ஞான யோகத்தினாலும் யோகிகளுக்கு நிஷ்டை கர்ம யோகத்தினாலும் அமைகிறது என்று கூறுகிறார். இதில் கேள்வி என்னவென்றால், இவ்வுலகில் என்றால் என்ன? இவ்வுலகில் பாவமற்றவனே இவ்வுலகில் என்னால் இருவகை கொண்ட நிஷ்டை முன்பே கூறப்பட்டது அப்படின்னு பகவான் சொல்லும்போது, இதுல இவ்வுலகில் அப்படின்னா என்ன பொருள்னா, இம்மானிட உலகில் என்று பொருள். ஞான யோகமும் கர்ம யோகமும் மனிதர்களுக்கே உரிய சாணத்தை முறைகளை கூறுகிறது. நிஷ்டா என்றால் என்ன? அது இருவிதம் என்று சொல்வதன் கருத்து என்ன தெரியுமா? நிஷ்டா என்றால் உறுதியான நிலை என்று பொருள். அது இருவிதம் என்றால் முக்கியமாக ஸ்தானங்களின் நிலையை இருவகைப்படும் என கூறப்படுகிறது. ஒரு மனநிலையில் மனிதன் தன் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் வேற்றுமை இல்லை, தான் பிரம்மத்தை தவிர வேறல்ல என்று கருதுகிறான். மற்றொரு நிலையில் பரமாத்மா சர்வ வல்லமை படைத்தவர், அகில உலகங்களையும் படைப்பவர், அழிப்பவர், தலைவர் என்றும் தன்னை அந்த பரமாத்மாவுக்கு ஊழியனாகவும் நினைக்கிறான். பிரகிருதியில் உண்டான குணங்களே அந்த குணங்களில் செயல்படுகின்றன. இவற்றிற்கும் எனக்கும் ஒரு சிறிதும் தொடர்பில்லை என்று அறிந்தோ மனம், புலன்கள், உடல் இவற்றினால் ஏற்படும் செயல்களுக்குத்தான் கர்த்தா அல்லன் என்று இருப்பது. எந்த செயல்களிலும் அதன் பயனிலும் சிறிது கூட அகங்காரம், மமகாரம், பற்று, ஆசை கொள்ளாமல் இருப்பது. சத் சித் ஆனந்தமயமான பிரம்மத்தை தவிர தான் வேறல்லன் என்று உணர்ந்து இடைவிடாது பரமாத்மாவுடன் ஒன்றிருப்பது, அதாவது பிரம்மமாகவே இருப்பது என்பதுதான் முதல் நிஷ்டை. இதற்கு ஞான நிஷ்டை என்று பெயர். இந்த நிலையை அடைந்த பிறகு அந்த யோகி மகிழ்ச்சி, சோகம், ஆசை இவற்றை கடந்தவனாகி விடுகிறான். அவனுக்கு எங்கும் சமநோக்கு ஏற்படுகின்றது. அப்போது அவன் அகில உலகத்தையும் கனவு போல ஆத்மாவில் கற்பனை செய்யப்பட்டதாக பார்க்கிறான். ஆத்மாவே எங்கும் நிறைந்திருப்பதாகவும் காண்கிறான். இந்த நிஷ்டையின் பயன் பரமாத்மாவின் உண்மை ஸ்வரூபத்தை உள்ளவாறே அறிவதாகும். இது ஞான யோக நிஷ்டையாகும். வர்ணம், ஆசிரமம், தன் இயல்பு, சூழ்நிலை இவற்றிற்கு ஏற்ப மனிதன் செய்தே ஆக வேண்டும் என்று சாஸ்திரங்கள் விதிக்கும் கடமைகளை, சாஸ்திர விதிக்கு உட்பட்ட இயற்கையான கடமைகளை நியாயமாகவே ஆற்ற வேண்டியதுதான் என்று ஏற்றுக்கொண்டு அவற்றை ஆற்றுவது. அந்த கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் மமகாரம், பற்று, ஆசை இவற்றை அறவே துறந்து ஒவ்வொரு கர்மமும் சுத்தி பெறாததா பெற்றதா இல்லையா என்பதிலும் அதன் பயனிலும் எப்போதும் சம புத்தியுடன் இருப்பது. மேலும் புலன்களின் போகங்களிலும் அவற்றின் செயல்களிலும் பற்று இருப்பது. அனைத்து சங்கல்பங்களையும் துறந்து யோகாரூடனாக இருப்பது முதலியவைதான் கர்மயோக நிஷ்டை. பகவான் சர்வ வல்லமை படைத்தவர், எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவர், எங்கும் நிறைந்தவர், எல்லோருக்கும் உற்ற நண்பர், எல்லாவற்றையும் தூண்டுபவர் என்று அறிந்து தன்னை முற்றிலும் அவருடைய ஊழியனாக கருதி எல்லா செயல்களையும் அவற்றின் பயன்களையும் அவருக்கே சமர்ப்பணம் செய்வது. அவருடைய ஆணைக்கும் தூண்டுதலுக்கும் இணங்க தான் செய்வதெல்லாம் அவருக்குரிய பூஜை என்ற கருத்துடன் அவற்றை எப்படி செய்ய வைக்கிறாரோ அப்படியே எல்லா கடமைகளையும் ஆற்றுவது. அந்த கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் சிறிது கூட மமகாரம், பற்று, ஆசை வைக்காமல் இருப்பது. பகவானுடைய திட்டப்படி எது நடந்தாலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பது. இடைவிடாது அவருடைய நாம கீர்த்தனம், குணம், பெருமை, ஸ்வரூபம் இவற்றை சிந்திப்பது.